கலைஞர் தொலைக்காட்சியில் மானாட மயிலாட என்கிற நிகழ்ச்சி நடைபெற்ற போது 2006 2011 வரையிலும் குறிப்பாக ஈழத்தில் எம் தொப்புள் கொடி உறவுகள் கொத்து கொத்தாக உலக சமூகத்தால் தடை செய்யப்பட்ட ரசாயன பாஸ்பரஸ் குண்டுகளையும் ஆட்லரி பீரங்கிகளையும் ஏவுகணைகளையும் கொண்டு எம் மக்களை அழித்து ஒழித்த போது அந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு வீதிக்கு வர வேண்டிய எமது தமிழ் மக்கள், எமது தாய்மார்கள், என் தங்கைகள் கலைஞர் நிகழ்ச்சி கலைஞர் தொலைக்காட்சியில் நடத்தி வருகின்ற மானாட மயிலாடை பார்த்து அவன் மானம் மழுங்கிக் கொண்டிருக்கிறது என்கிற வேதனை வரிகளை பதிவு செய்தேன். அன்றைக்கு அவையில் இருந்த கலைஞர் அவர்களும் சமீபத்தில் என்னோடு வாதிட்ட துரைமுருகன் அவர்களும் ஒரு பதிலை சொன்னார்கள். இந்த பதிலை நான் இங்கு சொல்ல விரும்பவில்லை. என் தாய்மார்களை, என் தமிழ் இளைஞர்களை, என் தமிழ் குடும்பங்களை கொச்சைப்படுத்துவதற்கு நான் உடன்படவில்லை. ஆதலால் அது பிக் பாஸாக இருக்கலாம், ஹாப்பி ஸ்ட்ரீட் நிகழ்ச்சியாக இருக்கலாம், பேக் வெட்டிங்காக இருக்கலாம், நேற்று தினம் தடை செய்யப்பட வேண்டும் அல்லது பெயர் மாற்றம் துடன் படம் வெளிவர வேண்டும் என்று சொன்ன தமிழீழ விடுதலை போராட்டத்தில் மாபெரும் தியாகத்தின் முதல் கரும்பொலி மாவீரன் மில்லர் அவர்கள் பெயரை தாங்கி வெளிவர இருந்த படத்தின் பெயரை சினிமா என்கிற ஒரு பொழுதுபோக்குக்கு சூட்டி அந்த மாபெரும் வீரனுக்கு அழுக்கை தேடி தராதீர்கள் என்கிற எனது வேண்டுகோளாக இருக்கலாம். தமிழ் சமூகத்திற்கு அப்போது எதெல்லாம் தீங்கு என்று என் தமிழ் சமூகம் கருதுகிறதோ, என் தாய்மார்கள் கருதுகிறார்களோ, என் இளைஞர்கள் கருதுகிறார்களோ, எனது அருமை நியாயமான கண்ணியமான மூத்த பத்திரிகை ஊடக நண்பர்கள் விவாத பொருளாக ஆக்குகிறார்களோ, அதையெல்லாம் நான் அவ்வப்போது அறிக்கையினூடாக கண்டித்திருக்கிறேன், எச்சரித்திருக்கிறேன். தேவை ஏற்படுகின்ற போது ஜனநாயக மாண்புடன் போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த போராட்டத்தை எங்கள் கட்சியினுடைய மகளிர் அணி பொறுப்பாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் வருகை தந்து ஒரு முதல் கட்டமாக ஒரு ஜனநாயக எதிர்ப்பை இங்கு இந்த பிக் பாஸ் நிறுவனத்திற்கு எதிராக, அந்த நிகழ்ச்சிக்கு எதிராக, அது நடைபெறுகின்ற அரங்குக்கு முன்பாக இந்த போராட்டத்தை நாங்கள் முன்னெடுத்திருக்கிறோம். இதற்கு காவல்துறை, ஆவடி மாநகராட்சி உரிய அனுமதியை நமக்கு முதலில் தரவில்லை. அதற்கு பிறகு இந்த நாட்டுடைய முதலமைச்சருடைய கவனத்திற்கும் மூத்த நேர்மையான காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கும் உளவுத்துறை தலைவர் போன்றவர்களுக்கும் எடுத்து கூறி அனுமதி கேட்டேன். அப்போதும் எனக்கு சரியான பதில் கிடைக்கவில்லை. நேற்று மாலை இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பான அருமை சகோதரர் திரு எட்மண்ட் அவர்கள் நம்முடைய ஆவடி மாநகர ஆணையரத்திலே கடிதம் கொடுத்து ஜனநாயக ரீதியான ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதியை கோரியிருந்தார். அந்த அனுமதி மறுக்கப்பட்டு கடிதம் என் கைக்கு வந்தது. நேற்று முதல் நாள் நள்ளிரவு அந்த கடிதத்தை எடுத்துக்கொண்டு முதலமைச்சர் இருந்த ஒரு நிகழ்வுக்கு சென்று மேடையில், இது நியாயமா? என்னுடைய போராட்ட வடிவங்களே வேறு. நான் என் ஆயிரக்கணக்கான பெண்களை திரட்டி ஜனநாயக ரீதியாக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அனுமதி கேட்டிருக்கிறேன். உங்கள் காவல்துறை அனுமதியை மறுத்திருக்கிறது. இது நியாயமா என்று கேட்டேன். கோபப்படாதீர்கள், கோபித்துக் கொள்ளாதீர்கள். நான் அனுமதி ஜனநாயக ரீதியாக உங்கள் போராட்டத்திற்கு, அதுவும் ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி அளிக்க உத்தரவிடுகிறேன் என்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இதில் தலையிட்டு இந்த அனுமதியை எமக்கு தந்திருக்கிறார். இந்த நாட்டின் கார்ப்பரேட்டு பெரு நிறுவனங்களுக்கும் முதலாளிகளுக்கும் பணக்காரர்களுக்கும் அவர்கள் நடத்துகிற பண்பாட்டு கலாச்சார சீரழிவுகளுக்கும் எப்படி அதிகார வர்க்கம் துணை போகிறது என்பதற்கு நமக்கான அனுமதி மறுப்பு ஒரு எடுத்துக்காட்டு. அனுமதி கொடுத்தாலும் கொடுக்காவிட்டாலும் எங்கள் போராட்டம் இங்கு நடந்திருக்கும். காவல்துறையின் மீது குற்றம் இல்லை. கார்ப்பரேட்டு பெருநிறுவனங்கள் இன்றைக்கு இந்தியாவையே தன் கைக்குள் வைத்திருக்கிற ஜியோ இன்றைக்கு ஸ்டார் குறிப்பிடமிருந்து, வெளிநாட்டு குறிப்பிடமிருந்து இந்த விஜய் தொலைக்காட்சியை வாங்கியிருக்கிறார்கள். அதன் முதலாளி உங்களுக்கு யார் என்று தெரியும், ரிலையன்ஸ் அம்பானி. அம்பானியை பகைத்துக் கொள்ள அரசுகளும் முன்வரவில்லை, அரசு அதிகாரிகளும் முன்வரவில்லை, நேர்மையான காவல்துறை உயர் அதிகாரிகளும் முன்வரவில்லை. ஆதலால் தான் சரி பரவாயில்லை, நாங்கள் கடிதத்தை பெற்றுக்கொண்டு அருமை சகோதரர் மாவட்ட செயலாளர் எட்மண்ட் அவரிடத்திலும் இந்த ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் அருமை தம்பி கார்த்திக் அவரிடத்திலும் நான் சொன்னேன், திட்டமிட்டவாறு அதே இடத்தில் போராட்டம் நடைபெறும், அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள் என்று சொன்னேன். அதற்கு பிறகு ஏற்பாடுகள் நடந்தன. முதலமைச்சர் தலையிட்டார். ஆவடி ஆணையர், நம்முடைய நெய்வேலியிலே டிஎஸ்பி ஆக இருந்த ஒருவர் தான் இன்றைக்கு இந்த பகுதியினுடைய டிசி சட்டம் ஒழுங்கு. அவர் இந்த பகுதியினுடைய ஆய்வாளர், உதவி ஆய்வாளர், அசிஸ்டன்ட் கமிஷனர், டிபுட்டி கமிஷனர் என்று பல உயர் அதிகாரிகள், உளவுத்துறையினுடைய எஸ்எஸ்பியிலிருந்து ஐஜி வரையிலுமான அதிகாரிகள் என்று எல்லா அதிகாரிகளிடத்திலும் பேச்சுவார்த்தை நடத்தி இந்த அனுமதியை பெற்று ஜனநாயக ரீதியாக பிக் பாஸ் அரங்கத்திற்கு ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் என்னுடைய மகளிர் பிரிவு இந்த போராட்டத்தை மிக கண்டிப்புடனும் ஒழுங்குடனும் இங்கு கண்டனத்தை பதிவு செய்து நிறைவேற்றியிருக்கிறார்கள். இந்த போராட்டம் இன்றைக்கு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. நான் நன்றி சொல்ல வந்திருக்கிறேன். அனுமதி அளித்த முதலமைச்சர் இங்கு எங்களுக்கு ஒரு காவலர் கூட கண் முன்னால் காணவில்லை. ஆனால் பிக் பாஸ் அரங்கத்திற்கு 500 காவலர்கள். நல்லா இருக்கு உங்க ஜனநாயகம், மிகச்சிறப்பாக இருக்கிறது. பணக்கார என்னுடைய இளைய தலைமுறை பெண்களின் மானத்தை காவு வாங்குகின்ற வன்மத்தையும் வக்கரத்தையும் சீரியல்களிலும் தொலைக்காட்சி தொடர்களிலும் இது போன்ற ரியாலிட்டி ஷோ, ரியல் ஷோ என்று உண்மை அப்படியே நாங்க காட்டுறோம் மக்களுக்கு அப்படின்ற பெயர்ல இந்த ஆபாசத்தையும் அருவருக்கத்தக்க காட்சிகளையும் கொண்டு சேர்க்கிற அந்த கூட்டத்திற்கு இவ்வளவு பாதுகாப்பு. மகிழ்ச்சி, பாதுகாப்பு கொடுங்க. நான் ஊன் இப்ப சொல்ல மாட்டேன், நமக்குன்னு ஒரு பாணி இருக்குல்ல, அதனால எப்ப சொல்லணும்னு எனக்கு தெரியும். அதுலயும் நீங்கள் எல்லாம் பாவம் பிள்ளைகள் பேத்திகளை வச்சிருக்கிறீங்க. கண்டிப்பா காவல்துறை அரசாங்கம் என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியும். 10 நாள் 5 நாள் ஒரு மாசம் உங்களை சிறைக்கு அனுப்ப நான் விரும்பல. அதை விரும்பி இன்முகத்தோடு சிரித்த முகத்தோடு ஏற்றுக்கொண்டு சிறை செல்வதற்கு என்னிடத்தில் ஒரு கூட்டம் இருக்கிறது. ஆக அந்த கூட்டத்தை காவல்துறையிலே வச்சிருப்பாங்க. ஸ்பெஷல் ஸ்போர்ட்ஸ், கமாண்டோ படை, அதிரடி படை, சட்ட ஒழுங்க காப்பாத்த அது வந்து நிற்கும். வெறப்பா லெட்டிய கையில வச்சுக்கிட்டு துப்பாக்கிய கையில பிடிச்சுக்கிட்டு. அதை எதிர்கொள்வதற்கும் நான் ஒரு படை வச்சிருக்கிறேன், அது என் தமிழர் படை. அதனால ஜனநாயக ரீதியா நம்ம சொல்லியிருக்கிறோம், 7 கோடி மக்களுடைய உச்சபட்ச அதிகார மையம் சட்டமன்றம் பேசிட்டோம், கவன ஈர்ப்பு கொடுத்துட்டோம், முதலமைச்சருக்கு கடிதம் கொடுத்துட்டோம், எல்லா காவல்துறை டிஜிபி, ஏடிஜிபி, கமிஷனர் எல்லாருக்கும் இதுல ஏற்படுற பாதிப்புகளை விரிவா எழுதியாச்சு. திரும்பவும் அது நடக்குது அப்படின்னா அதை தமிழ்நாட்டில் எம் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு வேவண்ணா பிரபாகரன் என்கிற மகத்தான தலைவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட என் தம்பிமார்களும் என் தங்கைமார்களும் எதற்கும் நாங்கள் தயார் என்று பேசிய எங்கள் மகளிர் பிரிவும் உங்களுக்கு எங்கள் மொழியில் விரைவில் சரியான பாடத்தை நாங்கள் தெரிவிப்போம்.